மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்த மாதிரி ஆர்கிடெக்ட் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி 21 டேஸ் சேலஞ்சில் ஃபோர்த் டேவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எல்லாருமே மார்னிங் வேக்கப் மெசேஜ் போட்டுட்டீங்க. Okay, at the same time so இன்றைக்கி ஆரோக்கியத்திறன் நான் ப்ராஜெக்டில் ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா ஆசைப்படுறது. எதை பார்த்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கு மேடம், எதை பண்ணுறதுனே தெரில. எல்லா பொருளை பார்த்தாலும் இப்போ சப்போஸ் என்ன நிறைய யூடியூபர்ஸில் பார்த்து பார்த்து என்னாங்கன்னா இந்த யூடியூபர் இந்த பொருளை வாங்க சொல்கிறாங்க, அந்த பொருள் வந்து ரொம்ப கம்மியான காஸ்ட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ரீசெல்லிங் குரூப். அதை பார்க்க பார்க்க என்னாங்கன்னா டெய்லி டெய்லி பார்க்கும்போது ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும்னு தோணிகிட்டே இருக்குது. ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், நீங்கள் இதில் ஒரு மோஸ்ட் ஆஃப் the person இந்த ட்ரைனிங்கில் உள்ள பர்சன் வந்து ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்க்கு நிறைய வந்து ஆசைகள் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது இந்த பொருளை வாங்கணும், அந்த பொருளை வாங்கணும், ஓகே அப்படின்னு நிறைய லிஸ்ட்டு வருது இல்லையா? ஸோ அப்போ என்ன நமக்கு வந்து அதனால் அதை நிறைவேற்ற முடியுதோ முடியலையோ, அப்போ என்ன ஆகும், நம்மளை தாண்டி ஒரு கவலைகள்னு வருது. கவலைகள் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் நமக்கு ஒரு மன நிம்மதியை குறைச்சி மன அழுத்தத்தை கொடுக்கும். அது நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து உருவாக்க ஆரம்பிக்கும். ஓகேவா? ஸோ இதனால தான் நம்மளோட லைஃப் ஸ்டைலே மாறுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய ஆசைகளை கொஞ்சம் அழகாக டிசைன் பண்ண போகிறோம் இன்றைக்கி டே செஷனில். இங்கே நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கலாம். அந்த ஆசைகளை எவ்வளோ அழகாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரியா? எப்போவும் நான் சொல்கிற மாதிரி ஒரு பேப்பர் பெண்ணை எடுத்துக்கோங்க, வேறு ஒன்றும் கிடையாது. எப்போவுமே நம்மளுடைய ஆசைகளும் நம்மளுடைய எதை நம்ம வடிவமைக்கணும்னு நினச்சாலுமே மனசளவில் நம்ம வந்து இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இது அப்படின்னு பிளான் பண்ணுறதை விட ஒரு பேப்பர் பெண்ணில் எழுதும்போது இன்னும் நிறைய எஃபெக்டிவாக இருக்கும்டாமா. முதல்ல உங்களோட பேர் எழுதிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு பேப்பரில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை எழுத போறீங்கன்னா மேலே உங்களுக்குன்னு ஒரு பேர். இப்போ நான் எங்கேயுமே நான் எழுதுனா மகிழ்வித்து மகிழ்னு எழுதுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பர்சனல் ரிலேட்டடாக எழுதுறேன், என்னோடய ஃபேமிலி ரிலேட்டடாக எழுதுறேன் அப்படின்னா பக்கத்தில் என்னவனின் காதலின்னு நான் எழுதுவேன் இல்லையா? ஸோ மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து எழுதுறேன் அப்படின்னா மகிழ்வித்து மகிழ் இந்துமதி ஆரோக்கியராஜன் மூலமாக எழுதுவேன். அப்போ என்ன உங்களுடைய பேரை வந்து உங்களுடைய கணவர் பேரோட எழுத முயற்சி பண்ணுங்க. இல்லை கணவர் என் கூட இல்லை அப்படின்னாலுமே அவங்க நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்கன்னா உங்கள் அப்பாவோட பேர், உங்களோட பேரை பெருமையாக நீங்கள் எப்படி எழுதுவீங்களோ, திரு இல்லை திருமதி. நான் இதுக்கு முன்னாடி நான் எப்படி எழுதுவேன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஆரோக்கியராஜன் எழுதுவேன். ஸோ இப்போ இது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி உங்களோட பேரை முதல்ல வலது பக்கத்தில் எழுதுங்க. ஓகே, இப்போது உங்களுடைய ஆசைகளை ஒன்று ஒன்றா எழுத போகிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஜஸ்ட்டு காலைல எழுந்திரிச்சதுலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு என்ன ஆகும்? ஸோ வந்து நமக்கு வந்து ப்ரஷ்ல ஆரம்பிக்கலாம். ஸோ ப்ரஷ் இருக்குது. ஸோ இந்த ப்ரஷ் ரொம்ப நாளாக இருக்குப்பா, இன்னொரு ப்ரஷ் வாங்கணும். இது ஒரு சின்ன சின்ன ஆசை தான். ஓகே, எழுதுங்க. தலைக்கு என்ன பண்ணுங்க, ஒரு ஹேர் ஆயில் நிறைய யூடியூப்பில் காட்டுறாங்க. ஸோ முடி ரொம்ப கொட்டுது, இதை விட கொஞ்சம் காஸ்ட்லியான ஹேர் ஆயில் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க. ஸோ ஃபேஸுக்கு இந்த க்ரீம் அப்ளை பண்ணணும். ஃபேஸில் அடிக்கடி பிம்பிள்ஸ் வருது, மார்க் வருது. அப்போ என்ன பண்ணலாம், இன்னொன்று வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க. இன்னும் சில பேருக்கு என்ன தோணுதுன்னா, ரொம்ப நாளாக நம்ம பால் மட்டும் தான் குடிச்சிட்ருக்கோம், அதில் நம்ம போட்டு குடிக்கிறது ஒரு ஹார்லிக்ஸ்லாம் வாங்க கூட நம்மகிட்ட பணம் இல்லை. இப்போ ஹார்லிக்ஸ் வாங்கி சாப்பிட்லாம், இல்லைனா அதோட சேர்த்து நம்ம ஏதாவது ஹெல்த்தியாக ஏதாவது ட்ரிங்க்ஸ் நிறைய சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏபிசி மால்ட்டு இல்லை கேரட் மால்ட் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி போட்டால் நல்லாயிருக்கும், அதை வாங்குறதுக்கு கூட நம்மகிட்ட காசு இல்லை, அதை வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லலாம். இல்லை சாப்பிடும்போது சரி எப்போ பார்த்தாலும் வீட்டிலேயே சாப்பிட்றோம்ப்பா, ஒரு நாள் ஹோட்டலில் சாப்பிட்ணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அட்லீஸ்ட் 3 வேளை ஒரு வேளையாவது நம்ம வந்து வெளில போய் சாப்பிட்ணும், இல்லையா பானிபூரி சாப்பிட்ணும், இல்லை வந்து தந்தூரி சிக்கன் சாப்பிட்ணும். உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ காலையில் ஆரம்பித்து உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உட்காந்து யோசிங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிக்க போகும்போது நம்ம சொல்லலாம், சரி காஸ்ட்லியான ஷாம்பு வாங்கலாம், இந்த ஷாம்பு நல்லாவே இல்லை, இதை விட காஸ்ட்லியாக நம்ம என்ன பண்ணால் நிறைய ஷாம்பு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, அப்போ என்ன அதை வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். ட்ரெஸ் போடும்போது சரி இந்த ட்ரெஸ் நல்லா நான் இந்த மீஷோவில் ஒரு ட்ரெஸ் பார்த்தா அந்த ட்ரெஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் நைட்டு தூங்குற வரைக்கும் உங்களுக்கு இந்த பில்லோ நல்லா இல்லைப்பா வேறு பில்லோ வாங்கணும்னு நினைக்கிறேன், அதே மாதிரி உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக லிஸ்ட் பண்ணுங்கள். அப்போது ஒவ்வொரு எத்தனை ஆசைகள் இருக்கோ காலையில் எழுந்திரிச்சு நைட்டு நீங்கள் தூங்குற வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ ஒவ்வொரு ஆசைகள் எனக்கு தெரிஞ்ச 50,000 100 ஆசைகள் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல லிஸ்ட் அவுட் பண்ணி முடிச்சாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த ஆசைகள் ஒவ்வொன்றுத்து பக்கத்துலேயும் நீங்கள் 3 கேள்வி கேட்கணும். 3 கேள்வினா என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜங்க் ஃபுட் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, இல்லைனா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப நாளாக உங்கள் வீட்டுக்காருக்கு பைக் வாங்கி தரணும், இல்லைனா உங்களுக்கு வந்து சைக்கிளிங் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும், உங்கள் பையனுக்கு சைக்கிள் வாங்கணும், ஏதோ ஒரு பொருள் வாங்குற மாதிரி இருக்கலாம், இல்லை மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்குற மாதிரி இருக்கலாம், இது எல்லாமே இருக்கலாம். இப்போ அத்தனை ஆசைகளையும் லிஸ்ட் அவுட் பண்ணியாச்சு. அடுத்து இதை நம்ம வாழ்க்கைக்கு தேவையாக அழகாக மாற்ற போகிறோம். நமக்கு வந்து கவலை வரக்கூடாது, ஹாப்பியாக நம்ம இருக்கணும், நம்ம லைஃப் ஹாப்பியாக இருக்கணும், அதுக்கான விஷயத்த பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ஒவ்வொரு ஆசைகிட்டையும் 3 கேள்வி கேட்கணும்னு சொன்னேன்ல. ஓகே, இது ஃபஸ்ட்டு தேவைதானா, இது கண்டிப்பாக வேணுமா, இது இல்லைன்னா என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது, இது இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேனா அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நைட்டு தூங்கும்போது பில்லோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, பில்லோ வாங்கணும்னு தோணுது. அப்போ நீங்கள் என்ன அர்த்தம், ஆமாம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, என் ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிட்டு வந்து முதுகு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, இல்லை தலை கழுத்து வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, வேறு தலைவணி மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா இது இப்போ தேவை, வாங்கி கொடுத்தா அவங்க ஹஸ்பண்டுக்கு என்ன ஆகும், தலைவலி கொஞ்சம் குறையும், இல்லை கழுத்து வலி கொஞ்சம் குறையும். அப்போ என்னாகும், இது எனக்கு தேவை தான். அப்போ என்னாகும், நல்லா யோசிச்சு அதுக்கான காரணத்தை, ஆமாம் அது என்ன ரீசன்னால் வேணும் அப்படின்னு காரணத்தை பக்கத்தில் எழுதுங்க. இது தேவைதானா அப்படின்னு யோசிச்சிங்க இல்லையா, பக்கத்தில் என்ன பண்ணணும், தேவை அப்படின்னா என்ன காரணத்துக்காக தேவை அப்படின்னு எழுதணும். அந்த காரணம் ஏற்றுக்கொள்ள முடிஞ்சுது அப்படின்னா ஓகே, ஒரு சின்ன டிக்கு போடுங்க. ஒரு டிக் பண்ணால் நம்ம பாஸ் ஆக மாட்டோம், நிறைய டிக் வாங்கணும்ல. அடுத்து ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இதை வாங்குற அளவுக்கு என்கிட்ட உடல் வளம், மனவளம், அதுக்கப்புறம் பணவளம். ஸோ இது வந்து வாங்கணும்னு நினச்சா என்னால் வாங்க முடியுமா, இப்போ அந்த அளவு நான் வெல்த்தியாக நான் இருக்கேன்னா, இப்போ ஒரு பில்லோ வாங்கினா ஒரு 85 ரூபா குறைஞ்சபட்சம் ஆரம்பிக்குது. இப்போ ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா, இல்லை நாங்கள் கொஞ்சம் நார்மலாக வாங்கினா ஒரு 150லேருந்து 200 ருபீஸ் வரைக்கும் இருக்கும். அப்போ ஒரு 200 ரூபா என்னால் பில்லோ வாங்க முடியுமா, 200 ரூபா என்னால் இந்த பட்ஜெட்டில் எடுக்க முடியுமா அப்படின்னா உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வாங்கலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு வெயிட்டு குறைக்கணும்னு ஆசை இருக்குது, பட் வாக்கிங்னா மொட்டை மாடியிலே நீங்கள் வாக்கிங் போகலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஓகே எல்லோரும் சொல்கிறாங்க எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது, ட்ரெட்மில் இருக்குது, இல்லைனா வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான மிஷின்லாம் ஆன்லைனில் பார்த்தேன் ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது, அதை வாங்கினா நம்ம வெயிட்டு குறைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், <clears throat> வாங்கணும்னு ஆசைப்படலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இடத்துல இது ஆசை தேவைதான்னு யோசிங்க. அப்போது ஒரு ட்ரெட்மிலோட காஸ்ட் வந்து மினிமம் 20,000 வரைக்கும் இருக்குது இல்லையா. ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான டூல் வந்து உங்களுக்கு அந்த சைக்கிளிங் மாதிரி இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஒரு 18,000லேருந்து 25,000 வரைக்கும் இருக்குது மினிமமே சொல்கிறேன். ஸோ அப்போ 40,000 வரைக்கும் இருக்குது. ஸோ 25,000 வச்சுக்கோங்களேன். ஓகே, அதை நம்ம வாங்கணுமா, தேவை தான், எனக்கு நான் வெயிட்டு குறைக்கணும்ல, அப்போ கண்டிப்பாக தேவை தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பக்கத்தில் என்ன பண்ணணும்னா, இதை வந்து வேணான்னு சொல்கிறதா காரணம் இருக்கா, ஒரு பொருள்னா அது வேணான்னு சொல்கிறதுக்கு இது இல்லாமல் உங்களால் வாழ முடியுமா நான் கேட்டேன்ல, இது இல்லாமல் வாழ முடியுமே, என்ன மாடியில் எக்ஸசைஸ் பண்ண போகிறேன் அவ்வளோதான், இல்லையா மாடியில் நான் ரன்னிங் போக போகிறேன், மாடியில் வாக்கிங் போக போகிறேன். அப்போ பாசிபிள் அப்படின்னா இந்த 20,000 வாங்குற அளவுக்கு என்கிட்ட பண பலம் இருக்கா?
அப்போ 22,000 அப்படின்னா இஎம்ஐ தான் போடணும். ஏற்கனவே உள்ள இஎம்ஐயில் இது ஒரு இஎம்ஐயாக ஏறப்போகுது. அப்போ என்ன ஆகும்? அப்போ பணமும் நம்மகிட்ட இல்லை, இது இல்லாமல் நம்மளால் வாழவும் முடியும். அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணோம்? ஓகே, இந்த ஆசை நமக்கு வேண்டாம். அப்போ அந்த பக்கம் என்ன ஆயிடுச்சு? அந்த இடம் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்போ என்ன ஆகுனா, உங்களுக்கு இது வேணுமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறது தான் இருக்குது, உங்களுக்கு இதை எடுத்துக்கிறதா இல்லையான்னு. அப்போ மூணாவது ஆசை, இதனால நமக்கு நன்மையா தீமையா? ஸோ தீமையாக வர அளவுக்கு நம்ம ஆசை இருக்கும் போது எதனாலும் நமக்கு ஆசைப்படுறோம், அதனால நமக்கு பெனிஃபிட் ஆகும், நம்ம ஹாப்பியாக தானே ஆக போகிறோம். ஹாப்பியாக ஆகுறதுனால மட்டும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குற எல்லா ஆசைகளும் நன்மையான ஆசைகள் கிடையாது. ஓகே, அப்போ என்ன மேம் சொல்ல வரீங்க, எனக்கு புரியல. அப்போ தீமையான ஆசைகள் இருக்குமா? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து பக்கத்து வீட்டில் ஒரு லேடி வந்து ஒருத்தவங்க ஒரு ஜுவல் ஆக்சசரிஸ் போடுறாங்க, ரொம்ப கிராண்டாக. அவங்க என்னென்னா ரொம்ப ஃபேன்சியாக பண்ணிக்கிறாங்க ட்ரெஸ். அதனால காதுக்கு தோடு, அதுக்கேற்ற மாதிரி வந்து கழுத்தில் செயின்லாம் போடுவாங்க. ஒவ்வொருத்தரையும் மாற்றி மாற்றி போடுவாங்க. ஃபேன்சி ஐட்டம்ஸ்லேயே 1100 ரூவா 1500 ரூபாய்க்கு செயின் வாங்கி வாங்கி டிசைன் டிசைனாக அந்த பொண்ணு ஒரு 3 4 5 டிசைன் வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங் மேட்சிங்காக வந்து கோல்டு இல்லைனாலும் பரவாயில்லப்பா, அந்த எனாமலில் உள்ளது வந்து நிறையா, ஆன்டிக்கில் உள்ளது வந்து நிறைய அந்த பொண்ணு வச்சுருக்காங்க, அந்த மாதிரி வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? அப்போ என்ன ஆகுனா, அது உங்களுக்கு வந்து உங்களுக்கு அது மேட்ச்லாம் ஆகாது. மேட்ச் பண்ணி தெரிஞ்சுட்டு உங்களுக்கு கோல்டு நகை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ஓகே, கோல்டு என்கிட்ட இல்லை, அப்போ நான் அது மாதிரி வாங்குறேன் அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன ஆகும்? கோல்டுக்கு உங்களுக்கு வட்டி கட்டுறதுக்கே நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்போது அதே மாதிரி ஆக்சசரிஸ் 2 3 நீங்கள் வாங்குறீங்க, அவங்கள மாதிரி மற்றவங்கள பார்த்து நம்மளோட ஆடம்பர வாழ்க்கைக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு செலவு பண்ணி ஒரு பொருளை வீட்டுக்கு கொண்டு வரோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆசை அப்படிங்கிறது அவங்கள பார்த்ததுனால வந்துச்சு. அவங்க என்னைக்கெல்லாம் போடுறாங்களோ அன்றைக்கி நீங்கள் போட போகிறீங்க. அவங்க அன்றைக்கி போடாமல் இருக்காங்களா, நீங்கள் போட போகிறது கிடையாது. அப்போ என்ன ஆகும், உங்களுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணியிருக்கு. அப்போது இது தீமை. உங்களுடைய வீட்டுக்குள்ளே உள்ளவங்களுடைய நலனுக்காக அந்த பணத்தை செலவு பண்ணலாம். இப்போ நீங்கள் 4 செட்டு நீங்கள் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு செட்டு 1500 2000 வரைக்கும் இருக்குது. அப்போ 2000 நகை. அப்போ ஒன்று இருக்கிற இடத்துல 4 பொருளை நான் வாங்குறேன் அப்படின்னா இந்த ஆசை நிறைவேற்றப்பட வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஓகே, அப்போ மேம் கம்மி ரேட்டில் விற்கிது மேடம், எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு சொல்கிறாங்க மேடம், அந்த கடைக்கு போய் நான் வாங்கலாமா அப்படின்னா நீங்கள் 10 ரூபா எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு சொல்லிட்டு தான் போவீங்க. ஆனால் வெறும் ஒரு 10 ரூபாயை நீங்கள் செலவு பண்ணிட்டு வருவீங்கன்னா உள்ளே போகலாம். நிறைய 10 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அப்போ என்னாகும், தேவையில்லாத விஷயங்களை வாங்க ஆரம்பிப்போம். அப்போ அதை விட ரொம்ப முக்கியமாக என்ன, இந்த மீஷோ அண்ட் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதெல்லாம் பார்த்து பார்த்து ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி அடிக்கடி இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே வந்தால், மேம் 100 ரூபாய்க்கெலாம் பொருள் இருக்குது மேடம், 150 ரூபாய்க்கெலாம் பொருள் இருக்குது மேடம், வாங்கிக்கலாம் அப்படின்னு தோணும். அப்போது 100 ரூபா 150 ரூபாயோட மதிப்பு வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேது. இந்த 100 ரூபா 100 ரூபாயாக சேர்ந்து சேர்ந்து உங்களால் 1000 ரூபாயும் சேர்க்க முடியும், 2000 ரூபாயும் சேர்க்க முடியும், ஏன் 20,000 லட்சத்தில் கூட இங்கே சேமிக்க முடியும். ஏன்னா நாங்களாம் இப்போ நாங்கள் கடன்லேருந்து வெளில வர டைமில் 100 100 ரூபாயாக சேர்த்து ஒரு நாளைக்கு 100 100 ரூபா நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் கஷ்டமோ நஷ்டமோ 100 ரூபாய் எடுத்து வைக்கணும்னு சேர்த்து நான்லாம் 1 லட்ச ரூபா கடன் அடைச்சிருக்கேன். அப்போ என்னன்னா நீங்கள் நினைக்கலாம் மேம் 100 100 ரூபாயா சேர்த்தா எப்படி மேடம் 1 லட்சம் வரும்? கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக உங்களுடைய உழைப்பின் பலனாக 100 100 ரூபாய் எடுத்து வைக்கும்போது அப்படியே 100 ரூபாங்கிறது 1000 ரூபாய் மாறும், 1000 10,000 ஆகும், 10,000ங்கிறது லட்சமாக வரும். அது வரைக்கும் அதை எடுக்காமல் இருந்து 100 ரூபாயை மட்டுமே சேர்த்து அந்த வர பணத்தில் நான் ஒரு கடன் அடைச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது 100 ரூபாய்க்குலாம் ஒரு பொருள் வாங்கணும்னா நீங்கள் 10 பொருள் நீங்கள் வாங்குறீங்க 100 ரூபாய்க்கு, யோசிச்சு பாருங்கள். அப்போ 100 ரூபா 150 ரூபாய்க்கு பொருள் கிடைக்குது பாருங்க. நீங்கள் 10 பொருள் 50 பொருள் வாங்குறீங்க, 10 பொருள் வாங்குறீங்க. அந்த 10 பொருள் வந்து அடிக்கடி வாங்க ஆரம்பிச்சிடுறீங்க. ரெப்புடேஷனாக ஒரே பொருளை நீங்கள் வாங்குறீங்க. இது எல்லா ஆசைகளுமே நீங்கள் என்ன பண்ணால் எழுதி வைக்கும்போதே, ஆமாம் இது வந்து அளவுக்கு அதிகமான ஆசை, பேராசமாக தான்ப்பா இருக்குது, இது வேணாம், சும்மா ஆசைப்பட்டேன் அவ்வளோதான். அந்த ஆசைப்பட்டீங்களா? அப்போ நீங்கள் பக்கத்தில் என்ன பண்ணணும், சும்மா டைம் பாஸ் பார்த்தா என்னோட நான் ஒரு யூடியூபர் ரெகுலராக பார்ப்பேன், அவங்க இந்த க்ரீம் வாங்கினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, க்ரீம் பண்ணால் அது பண்ணுனாங்க. அப்போ க்ரீம் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், க்ரீம் போட்டால் யாரோ சொன்னாங்க ஒயிட்னிங் க்ரீம் மேடம் போட்டால் அவ்வளோ வெள்ளையாயிடுவாங்க அப்படின்னாங்க. அப்படி பார்த்தா ஊரில் எல்லாரும் வெள்ளையாக இருக்கணும் இந்நேரத்துக்கு. அந்த பொருளோட ரேட்டு லட்சத்தில் இல்லையே, லட்சத்துலேயே கோடியிலே இல்லையே, ஜஸ்ட் ஒரு 1000த்துலாம் இருக்குது. அதிகபட்சம் ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய்க்குள்ள இருக்க ஒரு க்ரீமு, ஒயிட்னிங் க்ரீம். அந்த 1000 வாங்குறதுக்கு முடியாதா என்ன? அந்த 1000 வாங்கினா அந்த ஊரில் எல்லாருமே வெள்ளை வெள்ளையன்னு ஆயிருப்பாங்களே. அப்போ என்ன ஆகும்னா மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நிறைய இருக்குது. நீங்கள் உங்களை யார் அதிகமாக பார்க்குறீங்களோ ஒரு யூடியூபர்ஸ் கிட்ட கொடுத்து விற்க வச்சா யூடியூபர்ஸ்ட்டு 2 லட்சம் பேர் பார்க்குறீங்களா, அந்த 2 லட்சம் பேரில் அட்லீஸ்ட் 1000 பேர் வாங்க மாட்டீங்களாங்கிற ஒரு எண்ணம் தான். அந்த 1000 பேர் வாங்கும்போது அந்த யூடியூபருக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். இல்லைன்னு நான் சொல்லலை. அட் the same time நான் சொல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி மேக்கப் ஐட்டம் ஆக்சசரிஸில் நீங்கள் பணத்தை போட்டுறதா இருந்தால் அதை நானே சொல்லுவேன், அது உங்களுக்கு தீமையை விளைவிக்கும் எண்ணங்கள். ஏன்னா உங்களை பார்த்து தான் கண்டிப்பாக உங்கள் குழந்தை வளரும். அப்படிங்கிறப்போ நீங்கள் ஆக்சசரிஸில் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னாலோ, இல்லை வந்து மேக்கப் ஐட்டம்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலோ, அதில் காஸ்ட்லி குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், காஸ்ட்லி அதிகமாக இருக்கும். ரொம்ப குவாலிட்டியான பொருள் மேடம், அதுக்காக 10 ml நீங்கள் 500 ரூபாய் வாங்கிட்டு வருவீங்க. அப்போ ஒரு லிப்ஸ்டிக் இத்தினூண்டு இருக்குது, அந்த லிப்ஸ்டிக் வந்து 1000 ரூபாய் மேடம், அவ்வளோ பெரிய ஷேடோ அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், தண்ணியில் பட்டு அலையாது. இப்போ எதுக்கு தண்ணி பட்டு அலைஞ்சா என்ன? அப்போ என்னாகும், ஒரு சாதாரண லிப்ஸ்டிக் நீங்கள் வாங்குறதுக்கும் நீங்கள் அந்த லிப்ஸ்டிக்கை வந்து தண்ணியில் நனையாது, மழை பெஞ்சா நனையாது, மழை பெய்கிற இடத்துக்கு நீ போய் நிற்கிற, மேக்கப் குறைஞ்சிருது அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டேன். ஏன் ஒரு குடை எடுத்துகிட்டு போனால் முடிஞ்சிருச்சுல்ல, ஒரே ஒரு குடை எடுத்துகிட்டு போனால் முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ என்ன ஆகும், சின்ன சின்ன விஷயங்களை வந்து உங்களை அவங்க எவ்வளோ இன்டராக்ட் பண்ணணும்னா அது வழியே நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ என்ன ஆகும், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்க்குறத நீங்கள் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாலே போதும். நிறைய ப்ராடக்ட் சேல் பண்ணுறது ரிலேட்டடாக, ப்ராடக்ட்ஸ் ரிவ்யூஸ் ரிலேட்டடாக வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது உங்களை பாதிக்கும். ரீசேல் பிஸ்னஸ் பண்ண திறமை இருந்தால் ரீசேல் பிஸ்னஸ் குரூப்புக்குள்ளே போகணும். அப்படி இல்லாமல் நான் அந்த குரூப்புக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவங்க போடுற பொருள் அப்பப்போ ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்னு போடும்போது 365 நாள் ஆஃபருங்கிற விஷயமே இருக்குது. அது உங்களுக்கு புரிய மாட்டுது. நியூ இயர்க்கு ஆஃபர் போடுறாங்க, நம்ம ஜனவரி மாதம் தமிழ் நியூ இங்கிலீஷ் நியூ இயர்க்கு போடுறாங்கடா. அடுத்து பிப்ரவரிக்கு என்ன பண்ணுறாங்க, வேலண்டைன்ஸ் டேன்னு போடுறாங்க. மார்ச்சுக்கு விமன்ஸ் டே ஆஃபர்னு போடுறாங்க. ஏப்ரலுக்கு தமிழ் வருஷம் இல்லை வெக்கேஷன் ஹாலிடே, ஏப்ரல் மே அப்புறம் வெக்கேஷன் லீவ்னு ஆஃபர்னு போடுறாங்க. ஜூன் மாதம் ஸ்கூல் ரீஓப்பன் ஆஃபர்னு போடுறாங்க. ஜூலையில் ஆடி மாதம் வரப்போதுன்னு போடுறாங்க. ஜூனு ஜூலை ஆகஸ்ட் ஆடி மாதம் ஆஃபர்னு போடுறாங்க. அடுத்து தீபாவளி, அடுத்து பொங்கல், ஒன்று ஒன்றா அது யோசிச்சு பாருங்கள், 12 மாதமும் ஆஃபர் தாண்டா போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஐயோ today only offer, only sale, இன்றைக்கி ஒன் டே தான் ஆஃபர்னு சொன்னால் ஓடி பறந்து போகிறீங்க. ஒன் டே ஆஃபர்னால் 175 ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்கிதா, அதே அடுத்த நாள் பாருங்கள் 179 ரூபாய்க்கு விற்கும். ஒரு நாள் தள்ளி வாங்கினா 4 ரூபா வித்தியாசப்படுது. இன்னொரு நாள் இன்னொரு நாள் ஆஃபரில் 165 ரூபாய் இந்த பொருள். இப்படி ஒவ்வொரு ஆசைகளாக நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி லிஸ்ட் அவுட் பண்ணி நீங்கள் சின்ன சின்னதாக உங்களுக்கு வாங்குறது, உங்கள் வீட்டில் உள்ளவங்க வாங்குறது, உங்கள் யார் யாருக்கு வாங்க, இப்போ இது தேவைதானா அப்படின்னு அடிக்க இந்த 3 கேள்வி நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒவ்வொரு ஆசைகளை பற்றி வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது தேவைப்படல, தேவைப்படலை, ஆனால் என்கிட்ட பணம் இருக்குது நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும், இன்றைக்கி என்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்குப்பா, இன்றைக்கி தான் இந்த கடை வந்து இந்த கடை போட்டிருக்காங்க, இப்போ யூஸ் பண்ணிக்கலான்ட்டு இன்றைக்கி பணம் இருக்குது, 5 ரூபா இருக்குது, நான் ஒரு 2 பொருளாவது 100 ரூபா பொருள் 2 பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். அதனால் தேவைப்படலை தான், பட் இன் ஃபியூச்சரில் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கலாம். சில பேர்லாம் செப்பல் வந்து வாங்கும்போது என்னன்னா ஒரு அடுத்த 2 மாதம் கழிச்சு செப்பல் சேர்த்து இப்போ வாங்குவாங்க, இந்த செப்பல் பிஞ்சிட்டா அடுத்த செப்பல் போடுறதுக்கு அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை வாங்காமல், பணம் இருக்குங்கிறதுக்காக வாங்காமல், அதே மாதிரி எனக்கு தீமையை கொடுக்குது அப்படின்னாலோ இல்லை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாலோ அந்த ஆசை பக்கத்தில் ஒரு 2 வாரி எழுதுங்க. அதாவது என்ன, இது எனக்கு இந்த காரணத்தினால தேவையில்லை, நான் இப்போ யோசிச்சு பார்க்குறேன், அது கண்டிப்பாக பேராசை தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆசைகளை விட்டுட்டே வாங்க. அப்போ அதுக்கப்புறம் திரும்ப அந்த ஆசை உங்கள் மனசில் வரவே கூடாது, கிழிச்சு எரிஞ்சு போட்டுடணும். திரும்ப அந்த ஆசை வரும்போது ஆஹா தப்பு, அது ரொம்ப தப்புன்னு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசு உள் மனசு உங்களுக்கு சொல்லும். இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயரும், செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்தந்த ஆசைகள் மட்டும் தான் எனக்கு தேவைப்படுது, இந்த ஆசைகள் தேவையில்லைங்கிறத நான் மனசார ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு கண்ணை மூடி ப்ரேயர் பண்ணும்போது இது எல்லாமே உங்கள் லைஃப்பை மாற்றும். ஆசைகளை எடுத்துட்டிங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஆசைகளை சீரமைச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு நோய் வராதுடாமா. ஸோ வந்து வயிறு சம்மந்தப்பட்டமான நோய்கள் எல்லாமே இதில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஆக்சுவலாக இது ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃப். ஸோ யாரெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு அது முடியல முடியலன்னு டிப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களோ ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நோயெல்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியத்தில் நான் ப்ராஜெக்டில் வரப்போகிற நோய் காப்பாற்றணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களை அழகாக்கணும், இன்னொன்று ஆசைகளை கட்டமைக்கணும். ஸோ எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட மாதிரி கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். அட் the same time அந்த ஆசைகள் தேவைப்படுற ஆசையாக இருக்கணும், உங்களோட வளர்ச்சிக்காக இருக்கணும். இருந்தால் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். Wish you all the best. அதுக்கு மகிழ்வித்து மகிழ் டீம் என்றைக்கும் சப்போர்ட் பண்ணும். Have nice day and thank you so much.